இந்த நூற்றாண்டு இந்தியாவுக்கு சொந்தமாகும் என பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பல்வேறு தடைகளை கடந்து சுதந்திரம் பெற்று உத்வேகத்துடன் நாடு வளர்ச்சியை நோக்கி முன்னேறி வருவதாக கூறியுள்ளார். நமது நாட்டின் வளர்ச்சி மக்களின் உழைப்பையும் துடிப்பையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இந்த நூற்றாண்டு இந்தியாவுக்கு சொந்தமாகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் முதலீடு செய்ய வேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். கல்வித்துறையை பொறுத்தவரையில் தரமான கல்வியை வழங்குவதில் உலக அளவில் முதன்மை இடத்தை இந்தியா பிடிக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். பொது சேவையில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் பெரும் தொண்டர் படையை கொண்டதாக பாஜக விளங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கட்சியின் செயல் வீரர்கள் இடையே பேசிய அவர், மகாராஷ்டிராவில் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கட்சியின் செயல் வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர், மகாயுதி கூட்டணி வெற்றி பெற தொண்டர்கள் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி மருத்துவக் கல்லூரி தீ விபத்தில் பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இச்சம்பவம் ஆழ்ந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் உள்ளூர் நிர்வாகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் அளிக்கப்படும் என்றும் பிரதமர் உறுதியளித்துள்ளார். தேசிய பத்திரிகை தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் தள பதிவில், உண்மையையும் பொறுப்புணர்வையும் நிலைநிறுத்தி ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பணியாற்றும் அச்சமற்ற ஊடகவியலாளர்களுக்கு தேசிய பத்திரிகை தினத்தில் வணக்கம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரத்தின் கலங்கரை விளக்கமாக பத்திரிகை உள்ளதாகவும், குடிமக்களை அறிவால் அது மேம்படுத்துகிறது என்றும், அரசுக்கும் மக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பத்திரிகையாளர்களின் தைரியம் ஜனநாயகத்தின் கடைசி பாதுகாப்பு அரணாக உள்ளது என்று கூறியுள்ளார். பயம் அல்லது ஒரு சார்பாக கட்டுக்கடங்காமல் பத்திரிகை துறை செழிக்க வேண்டும் என்றும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும் குரல்களை பாதுகாப்பதில் உறுதியாக நிற்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்கள் சுதந்திரமாகவும் பொறுப்புடனும் செயல்படுவதோடு அதிகாரத்தின் அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் சமூகத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் விளங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பொதுமக்கள், அரசியல் மற்றும் பத்திரிகை ஆகிய மூன்று பீக்களுக்கு இடையே ஆரோக்கியமான மற்றும் நேர்மறையான உறவு இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகையும் அரசியலும் ஆரோக்கியமான சமுதாயத்தின் இரு கண்கள் என்றும், இரண்டிற்கும் இடையிலான நல்லுறவால் ஆரோக்கியமான தேசத்தை உருவாக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ஐம்பத்தைந்தாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொன்னூற்றி ஒன்பது ரூபாயாகவும் பார் வெள்ளியின் விலை ஒரு கிலோ தொன்னூற்றி ஒன்பதாயிரம் ரூபாயாகவும் உள்ளது. நெல்லையில் திரையரங்க வளாகத்திற்குள் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதும் திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் உள்ள திரையரங்கத்தின் வளாகத்திற்குள் இன்று அதிகாலை மர்ம கும்பல் பாட்டில்களில் பெட்ரோல் நிரப்பி வீசிவிட்டு தப்பி ஓடியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தடய அறிவியல் நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்தனர். மேலும் மோப்பநாய் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டனர். திரையரங்கம் மற்றும் அருகே உள்ள பகுதிகளில் இருக்கும் சிசிடிவி கேமராக்களை கைப்பற்றிய போலீசார் அதில் பதிவான காட்சியின் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இத்தாலியின் தூரி நகரில் நடைபெற்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஏடிபி ஃபைனல் குழு போட்டியில் இந்தியாவின் ரோகன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை ஜெர்மனியின் கெவின் டிம் இணையை தோற்கடித்தது. தரவரிசையில் ஆறாவது இடத்தில் உள்ள இந்திய ஆஸ்திரேலிய இணை ஏழு ஐந்து, ஆறு ஏழு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் தனது முதல் வெற்றியை பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த தொடரின் அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இந்திய இணை இழந்தது.